வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் அமைந்துள்ள சிவகாம சுந்தரி உடனுறை ஸ்ரீ கைலாசநாதர் பெருமானுடைய கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னே இந்த கோயிலையும் அந்த ஊரை பற்றியும் ஒரு பழமொழி இருக்குது, அதை பற்றி சொல்கிறேன். தாரமங்கலத்தையும் தாடிக்கொம்பையும் தள்ளி வச்சு பேசு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குதுங்க. இது எதுக்கு அப்படின்னாக்கா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற தாடிக்கொம்பில் இருக்கிற கோயிலில் இருக்கிற சிற்பங்களும் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் இருக்கிற கோயிலோட சிற்பங்களும் மிக எண்ணில் அடங்காதது, ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது போன்ற சிற்பங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுனால புதுசாக கோயில் கட்டுறவங்க இது போல் சிற்பங்களை எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாக்கா எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி சிற்பிகள் வந்து தாரமங்கலத்தையும் தாடிக்கொம்பையும் தள்ளி வச்சு எங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுங்க, அட்வான்ஸ் கொடுங்கன்னு சொல்லுவாங்களாம். அதனால தாங்க அந்த பழமொழி வந்துச்சு. அதே போல் தாரமங்கலம் அப்படின்னு பேர் வந்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா, மகாவிஷ்ணுவோட தங்கையான பார்வதி தேவியை சிவபெருமானுக்கு தாரமங்கலத்தில் தாங்க தாரவார்த்து கொடுத்தாங்க. அதாவது கோயில் கருவறை முன்னால் இதோடைய சிற்பமாக வடித்து வச்சுருப்பாங்க. நான்முகன் பிரம்மா வந்து யாகம் வளர்த்தி வேத மந்திரங்கள் முழங்க மகாவிஷ்ணு தன்னுடைய தங்கையோட கையை பிடிச்சி சிவபெருமானுக்கு தாரவார்த்து கொடுப்பார். அதோடைய சிற்பம் அங்கே இருக்குது, அதை நீங்கள் கோயிலுக்கு வரும்போது பார்க்கலாம். அதனால தான் இந்த ஊருக்கு தாரை வார்த்து கொடுத்தோம், தாரைமங்கலம் தாரமங்கலம்னு இப்போ ஆயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் என்னோட சிறப்பு என்னென்னாக்கா, மற்ற கோயில்களை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது படி ஏறி போய் தான் பார்ப்பீங்க. இந்த கோயிலில் படி இறங்கி போய் தான் சாமியை கும்பிடணும். அதாவது எட்டு படிகள் இருக்குது, எட்டு படிகள் இறங்கி அந்த காலத்திலேயே அண்டர் கிரவுண்டு போட்டு கட்டின கோயிலுங்க இது. சிற்ப தொல்லியல் துறையில் உலக அளவில் மூணாவது இடத்த வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட ராஜகோபுரத்தை யானைகளும் குதிரைகளும் இழுத்து வருவது போல் அந்த காலத்தில் கெட்டி முதலி மன்னர் கட்டியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா பார்த்தீங்களா, செம்பவளக்கல். செம்பவளக்கல் இந்த கல் வந்து வட மா வட மாநிலங்கள்லேருந்து கொண்டு வந்தது செஞ்சுருக்காங்களாம். இந்த கல்லோட சிறப்பு என்னன்னாக்கா, கொஞ்ச நேரம் இதில் உட்காந்துருந்தீங்களா உங்கள் உடம்பு குளு குளுன்னு சிலு சிலுன்னு ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வர்றவங்க எல்லாமே இந்த செம்பவளக்கல்லில் உட்காந்து நம்மளோட உடல் சூட்டை தணிச்சிட்டு தான் போவாங்க. அதே போல் சிற்பத்தை காட்டிகிட்டு இருக்கிற பாருங்க, எவ்வளோ பழமையான சிற்பங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற தூண்கள் யாவும் ஒரே கல்லில் செய்யப்பட்டது. இந்த கோயிலில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஆண்டுதோறும் வந்து சிவனை வழிபடுறதா சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னாக்கா, மாசி மாதம் ஒன்பது பத்து பதினொன்று, அதாவது பிப்ரவரி வந்து பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இந்த தேதிகளில் சூரிய ஒளி, அதாவது சூரியன் அஸ்தமாகிற சமயத்தில் நந்தியுடைய இரு காதுகளுக்கு இடையே புகுந்து வந்து சிவபெருமானுடைய நெற்றியில் பிறை வடிவில் விழும். அது வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வரிசையாக வருஷம் வருஷம் இதை வந்து செய்தித்தாள்லேயும் டிவிலையும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த கதவு வந்து இருபது அடி உயரம் கொண்டது. ஒரே மரத்தில் செய்யப்பட்ட வேங்கை மரத்தில் செய்யப்பட்ட கதவுங்க. இரட்டை கதவுகளாக இருக்குது. ஒவ்வொரு கதவுலையும் வந்து அறுபது எண்ணிக்கையிலான கூர்மையான குமிழ்கள் இருக்குதுங்க. பாருங்க, காட்டியிருக்கிறேன் பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு விதத்தில் இருக்கும், ரொம்ப கூர்மையான குமிழ். இந்த மாதிரி பக்கம் அறுபதுனாக்கா ரெண்டு பக்கம் சேர்த்து நூற்றி இருபது குமிழ்கள் இருக்குது. இந்த குமிழ்கள் எதுக்குனாக்கா அன்றைய காலத்தில் எதிரி நாட்டுக்காரங்க படையெடுத்து வந்தாக்கா உள்ளே போய் எல்லாம் பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்காக. அதே போல் யானைகளை வச்சு கதவை உடைக்கணும் அப்படின்னு நினச்சாங்களாக்கா யானை வந்து இந்த கதவை உடைக்கும் போது இந்த குமிழ்கள் வந்து யானையுடைய மண்டையை பிளந்து வந்த வழியே யானை திரும்பி ஓடிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே செஞ்சு வச்சுருக்கிறாங்க இந்த குமிழ் கதவுகள். இப்படி பெருமையும் சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலை வந்து எந்த காலத்தில் அப்படின்னாக்கா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கெட்டி முதலி மன்னர்களால் கட்டப்பட்டதுங்க. மூன்று தலைமுறை மன்னர்கள் இதை கட்டிருக்கிறாங்க. சியால கெட்டி முதலி, வணங்காமுடி கெட்டி முதலி, கெட்டி முதலி, இப்படி மூன்று மன்னர்கள் சேர்ந்து கட்டின கோயில் தாங்க இது. இதனுடைய ஞாபகம் வருத்தமாக தான் மும்முடி விநாயகர்னு சொல்லிட்டு கோயிலில் இறங்கி பார்த்தீங்கன்னாக்கா நந்திக்கு பக்கத்தில் மூன்று விநாயகர் சிலைகள் செஞ்சு வச்சுருப்பாங்க. அது மும்முடி விநாயகர். இந்த கோயிலை கெட்டி முதலி ஏன் கட்டினார் அப்படின்னாக்கா தாரமங்கலத்துக்கு அருகிலுள்ள அமரகுந்தி என்ற ஊரே தலைமையிடமாக கொண்டு தாரமங்கலத்தை ஆட்சி செய்து வந்தார். இப்போ இந்த தாரமங்கலம் பகுதி தாருகா வனம் என்று மிகப்பெரிய வனமாக காட்சி அளித்திருந்திருக்கிறது. அங்கே வந்து இந்த இடத்த வந்து ஒரு வேங்கை மரம், மிகப்பெரிய வேங்கை மரம் ஒன்று இருந்திருக்குது. அதுக்கு அடியில் மிகப்பெரிய புலி ஒன்று வசித்து வந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த புலியை கொன்று அதுக்கப்புறம் தான் அந்த வேங்கை மரத்தை அறுத்து இந்த கோயிலுக்கு நிலை, அதாவது கதவு செஞ்சுருக்கிறாங்க. அதுவுமே சில குறிப்பிட்ட நூல்களில் போட்டிருக்கிறாங்க. கெட்டி முதலி மன்னன் வந்து வளர்த்து வந்த பசு கூட்டத்தில் ஒரு பசு தினந்தோறும் வந்து பாலை கறந்துட்டு வெறும் மடியாகவே திரும்பி வந்திருக்குது. அதை ஏன் என்னன்னு அவர்கிட்ட மாடு மேய்க்கின்ற இடையர்கள்ட்ட கேட்கும்போது என்னென்னு தெரியலைங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை மறைஞ்சிருந்து ஒரு நாள் கெட்டி முதலி மன்னன் பின்தொடர்ந்து போய் பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தினமும் தானாகவே பாலை சொரிஞ்சு இருக்குது இந்த பசு. அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து கட்டி வச்சுட்டு அன்றைய நாள் கனவுல சிவபெருமான் கெட்டி முதலியோட கனவுல தோன்றி, நான் இருக்கிற இடத்துல தான் அந்த பசு வந்து பாலை சொரியுது, அதனால் நீ இடையர்களை தப்பாக நினைக்க வேண்டாம், அந்த இடத்துல எனக்கு கோயில் எழுப்புன்னு சிவபெருமான் வந்து கெட்டி முதலி மன்னன்ட்ட சொன்னதாகவும் அந்த இடத்துல சிவபெருமானுக்கு கைலாசநாதர் கோயிலை கட்டியதாகவும் சொல்கிறாங்க. சிவபெருமான் கோயில் வந்து மேற்கு பார்த்த சந்நிதி. ராஜகோபுரம் வந்து நூற்றி ஐந்து அடி உயரம் கொண்டது, ஒன் ஐந்து நிலைகளை கொண்டது, ஏழு செம்பு கலசங்களை கொண்டது. இதன் மதில் சுவர் வந்து நீளம் கிழக்கு மேற்கு முந்நூற்றாறு அடிகளையும் தெற்கு வடக்கு நூற்றி அறுபத்தி நாலு அடிகளையும் கொண்டது. இதனுடைய ஸ்தல விருட்சம். இந்த கோவிலோட எட்டு படிகளை இறங்கி சென்ற உடனே இடது பக்கம் திரும்பினோடனே பஞ்சபூதங்கள் ஐந்து லிங்கங்கள் தனித்தனி சந்நிதிகளாக காட்சியளிக்கிறது. அதை சுற்றி வரும்போது தனி சந்நிதி கொண்டு இரண்டு அடுக்கு, அதாவது ஒரு ரூம்பு, அந்த ரூம்புக்குள்ளே இன்னொரு ரூம்பு வச்சு சகசரலிங்கம் ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை கொண்ட சகசரலிங்கம் மிக பிரமாதமாக செதுக்கப்பட்டுள்ளது. அந்த லிங்க சிவபெருமானுக்கு முன்னால் நந்தி சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? அதாவது அந்த காலத்தில் இவ்வளோ தொன்மையான காலத்தில் எந்த விதமான இயந்திரங்களும் இல்லாத காலத்திலேயே நந்தி, அதாவது பட்டாடை உடுத்தி மணி வச்சு சங்குகள்லாம் கட்டி அவ்வளோ சிற்பமாக சூப்பராக செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வியத்தகு வண்ணமாக இருக்கும். அந்த இடத்துக்கு தான் போய் காட்டிகிட்டு இருக்கிறேங்க, நீங்கள் பாருங்கள். அதே போல் இந்த ரூம்புக்குள்ளே பூந்துட்டு வரும்பொழுது அந்த சுவர்களில் வந்து அந்த காலத்தில் கட்டடங்களில் ஜன்னல் வைக்கலிங்க. ஜன்னலுக்கு பதிலாக ஒரு கல்லி எடுத்து விட்டுருக்காங்க. அது மூலமாக தான் வெளிச்சம் வந்துட்டு போயிருக்குது. இதில் சுற்றி வரும்பொழுது முருகப்பெருமான் காட்சி அளிக்கிறாரு. முருகப்பெருமான் வணங்கிட்டு சங்கச சகஸ்ரலிங்கத்தை வணங்கிட்டு வெளியே வரும்போது நடன விநாயகர் இருப்பார். அதே போல் மும்முடி விநாயகரை வணங்கிட்டு நேராக அந்த பக்கம் வந்தோம்னாக்கா செவ்வள நீர் மரங்கள் நிறைய இருக்குது. அதே போல் கோயிலோட ஸ்தல விருட்சமான வன்னி மரம், வன்னி மரத்துக்கு கேட்டு போட்டு பாதுகாப்பு பண்ணிருக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு வரும்பொழுது அன்னதான கூடம் இருக்குது. ஏதோ அதை தாண்டி வரும்போது இங்கே வந்து கிணறு இருக்குதுங்க. அந்த கிணத்துக்குள்ளே பாதாளம் இருக்குது. அதாவது சிவ அந்த காலத்தில் வந்து போர் தொடுத்தாங்களாக்கா சிவபெருமானுக்கு எந்த சூழ்நிலையும் பூஜையை தடைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே கோயில் கருவறையிலேருந்து கிணத்துக்கு தனியாக பாதாள சுரங்கம் இருக்குது. அது வழியாக தண்ணி கொண்டு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க அந்த காலத்திலேயே. அதை பா அந்த இங்கே இருக்கிற கிணத்தை பார்த்தீங்களா, தீர்த்த கிணறு. அந்த தீர்த்த கிணறை பார்த்தீங்களாவே தெரியும், உள்ள சுரங்கப்பாதை நீட்டாக கட்டி வச்சுருக்கிறாங்க. அது வழியாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. இந்த தீர்த்த கிணறுக்கு பின்னாலேயே ஒரு பிள்ளையார் சிலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதில் தண்ணியை சேர்ந்தி அந்த பிள்ளையார் மேலே ஊற்றிக்கிட்டு இருந்தோம்னாக்கா அந்த பிள்ளையார் மேலே ஊற்றுற தண்ணி மீண்டும் கிணத்துக்குள்ளேயே வரும். அது எந்த வழியில் பு புகுந்து எந்த வழியில் வருதுன்னு தெரியாது. அந்த கோயில் கிணத்துக்குள்ளே இருக்கிற நிலவலை தண்ணி வடிகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த கோயிலில் சிற்பங்கள் எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னாக்கா, வாலி சுக்ரீவன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை நடக்கிறத ராமன் வந்து மறைந்திருந்து வாலியை கொல்றக்கூடிய சிற்பங்களும் தனியாக இருக்குது. ரதி மன்மதன், மன்மதனோட இடத்துல இருந்து பார்த்தா ரதி தெரிய மாட்டாங்க. ஆனால் ரதியோட இடத்துல இருந்து பார்த்தாக்கா மன்மதன் தெரிவார். அதுபோல் சிற்பங்கள் அமைஞ்சிருக்குது. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஒரு போட்டி நடக்கும்போது ஊர்த்தர தாண்டவம், ரெண்டு பேரும் நடனம் ஆடும்போது சிவபெருமான் வந்து காலை தூக்கி அவர் கா காதில் இருக்கிற கடுக்கன் கீழே விழுந்துருது. சிவபெருமான் அதை நடனம் ஆடிக்கிட்டே காலால் தூக்கி அதை காதில் மாட்டக்கூடிய மாதிரி ஊர்த்தர தாண்டவம் இருக்குதுங்க. இது இதை வந்து இதே மாதிரி இருக்கும்போது சிவபெருமான் காலை தூக்கி ஆடும்போது பார்வதி தேவியால் என்னால் இப்படி ஆட முடியலன்னு சொல்லி தோத்துடுறாங்க. தோத்த பார்வதி தேவி கோபமான முகத்தில் இருப்பாங்க. அது பக்கத்துலேயே இருக்கும்போது சிவசக்தி கோபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலை இருக்குங்க. அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா கோபமாகவே இருக்கும். அதை சிவபெருமான் பக்கத்தில் பார்வதி தேவி சாந்தப்படுத்துவார். அந்த சிலையை பார்த்தீங்களா சிவசக்தி சாந்தம்னு போட்டிருப்பாங்க. அந்த அம்மா அருமையாக அழகாக இருக்கும், சாந்தமான முகமாக இருக்கும். மகாவிஷ்ணு இருக்கிறாங்க. மகாவிஷ்ணுக்கு பக்கத்தில் ஜூரகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சிலை சிறு சிறப்பான சிலை இருக்குது. அது என்னென்னா மூன்று கால்கள் மூன்று கைகளோட ஜுரகேஸ்வரர். இந்த சிலை எதுக்குனாக்கா ஊரில் யாராவது உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா அந்த ஜுரகேஸ்வரருக்கு விபூதி தெளித்து அர்ச்சனை பண்ணி அந்த விபூதி வாங்கிட்டு போய் உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இட்டு விட்டாங்கனாக்கா சீக்கிரமாக எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் குணமாகி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. பகுதி மக்கள் பெரியவங்களுக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் யாருக்கா உடம்பு சரியில்லைனாக்கா ஜுரகேஸ்வரருக்கு அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணி இந்த விபூதி வாங்கிட்டு போய் அவங்களுக்கு இடுவாங்க. அந்த பழக்கம் இன்றும் நடைமுறையில் இருக்குது.
சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களும் இந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானவர்கள் என்பதை குறிப்பதற்காக கோவிலின் உள்ளே மீன், வில், புலி ஆகிய சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இதோட கெட்டி முதலின் சின்னமான வாடாமாலை வண்ணத்தடுக்கு சின்னமும் இதில் பொறிச்சிருக்குதுங்க. அதே போல் ஒரே கல்லாலான உருளும் கற்குண்டுகளும் கற்சங்கிலிகளும், அதாவது கற்சங்கிலி பார்த்தீங்களாக்கா இப்போலாம் வந்து இரும்பு சங்கிலி செய்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரே கல்லில் சங்கிலி செயின் அப்படி ஆட்டினீங்களாக்கா கல கல கலகலன்னு அப்படி ஆடுங்க, தனித்தனியாக சுற்றும். அந்த மாதிரி ஒரே கல்லாலான கற்சங்கிலி இருக்குதுங்க இந்த கோயிலில். அதுபோல் கருவறைக்கு முன்னே பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண மண்டபத்தில் எப்படி வாழை மரம் தோரணங்கள் கட்டி மா இலை கட்டி வச்சுருப்போமோ அதே போல் கோயிலோட கருவறைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா வாழை மர தோரணங்களாகவும் அதை உட்காரக்கூடிய இடமும் சிறப்பாக அமைச்சிருக்கிறாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களை கொண்ட சிலைகள் இருக்குதுங்க. சிவகாமி சுந்தரி அம்மாளுக்கு தனி சந்நிதி இருக்குது. அதே போல் ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானையோட தனி சந்நிதியோட காட்சியளிக்கிறாரு. கோயிலோட சிறப்பை சொல்லணும்னாக்கா எண்ணில் அடங்காத சொல்லிக்கிட்டே போகலாம். பாருங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு அந்த கிணத்துல எழுதி வச்சுருக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழுங்கிறது நமக்கு அவங்க தெரிஞ்சு எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னே ஆயிரம் பல ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த கிணத்தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கிணத்துக்குள்ள தான் சுரங்கப்பாதை இருக்கும். அதாவது இதை பார்த்தோம்னா எழுநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலுங்கிறது இது மூலமாக தெரியுது. இன்னும் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னே அந்த கோயில் கட்டினாங்கன்னு தெரியல. இப்போ பிள்ளையார் சிலை, அந்த பிள்ளையார் மேலே தண்ணி ஊற்றுனாக்கா அந்த கிணத்துக்கு உள்ளேயே மீண்டு வரும். அதை அப்படியே நீட்டாக காட்டிருப்பேன். இந்த கோயிலை கட்டிய கெட்டி முதலி இந்த கோயில் மட்டும் இல்லாமல் தாரமங்கலத்தை சுற்றிலும் ஆலடி விநாயகர் கோயில், அருள்மிகு வேலாயுத சாமி திருக்கோவில், இளமேஸ்வரர் கோயில், அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில், அருள்மிகு வீரபத்திர சுவாமி கோயில் அப்படின்னு சுற்றி வட்டார பல கோயில்கள் கட்டியிருக்கிறாரு. இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, குமாரபாளையம் அதாவது பவானியில் இருக்கிற சங்கமேஸ்வரர் கோயில் கட்டினவரும் இவர் தான். ஆத்தூரில் இருக்கிற கைலாசநாதர் பெருமாள் கோயிலை கட்டினவரும் இவர் தான். சிவபெருமானுக்காக பல இடங்களில் ஆலயம் அமைச்சிருக்கிறாரு. அதே இந்த கோயிலுக்கு பின்னால் தாரமங்கலம் பஸ் நிலையம் இருக்குது. பஸ் நிலையத்தில் இரண்டு தெப்பக்குளங்கள் இருக்குது. அதே போல் பத்திரகாளி அம்மன் கோயில், வட பத்திரகாளி அம்மன் கோயில், அங்கே ஒரு எண்முக வடிவ தெப்பக்குளம் இருக்குது. அதே கட்டினவர் இவர் தான். அந்த எண்முக வடிவ தெப்பக்குளத்தில் என்ன ஒரு சிறப்புனாக்கா, ஒரு பக்கம் இருந்து கல் எடுத்து, அதாவது அந்த காலத்தில் ஒரு பெண் பார்க்க போனால் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் கல் எடுத்து இட சொல்லுவாங்களாம். அவர் கல் எடுத்துட்டால் எட்டு பக்கமும் அந்த கல் பட்டு எங்கேருந்து ஆரம்பித்தாங்களோ அந்த இடத்துல வந்து நிற்கணுமா. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஆளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டிருக்கிறாங்க. அதை நிறைய பேர் சோதனை பண்ணிருக்கிறாங்க. நின்று இப்போ கூட நிறைய பேர் அந்த கல் எடுத்து இடுறாங்க. பாதி தூரம் வருது, சில பேர்த்துக்கு முழுசாக வந்து சேருதுங்க. தெப்பக்குளம் எப்படி கட்டிருக்கிறாங்கக்கா, நூற்றி ஐம்பது சதுரடி அளவில் ஒரு தெப்பக்குளத்தை சுற்றிலும் முப்பத்தாறு நந்திகள் இருக்கிற மாதிரி தெப்பக்குளம் கட்டி வச்சிருக்கிறாரு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தா நேராக சிவன் கோயில் தான் தெரியும். அதாவது கிழக்கு பார்த்த வாசல் தெரியுங்க. கண்ணு முன்னால் தெரியுதே ஒரு சின்ன கற்கோயில். அது வந்து ஐந்து ஐந்து கல்லால் கட்டப்பட்ட ஒரு கோயிலுங்க. எங்களாலேயும் கல்லாலேயே கோயில் கட்ட முடியும் அப்படின்னு காட்டுறது தான் அந்த கோயில் கட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒரு சமாதின்னு சொல்கிறாங்க. அப்பர், சுந்தர் சுந்தரர் மாணிக்கவாசகர் இந்த நால்வர் சிலைக்கு ஆப்போசிட்டில் ஒரு நாலு தூண்கள் இருக்குங்க. அது சங்கீத தூண்கள்னு சொல்கிறாங்க. அந்த சங்கீத தூண்களில் நீங்கள் தட்டினீங்களாக்கா இசைகள் வரும். அதாவது உள்ளே பொந்து போல் செஞ்சுருக்கிறாங்க தூண்கள். தட்டினாக்கா சங்கீத தூண்களை சங்கீதம் வரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறதாங்க அவிநாசி அப்பர் கோயில். இந்த கோயிலுக்கு வெளியிலேயே நிறைய சிற்பங்கள் இருக்குது. உள்ளே மிக அழகான சிற்பங்கள் நிறைய இருக்குது. அவிநாசி அப்பரை தரிசிச்சுட்டு வரும்போது கருணாம்பிகை தேவி அந்த அம்மா காட்சி கொடுக்குறாங்க தனி சந்நிதியோட. அவங்கள பார்க்கலாம். கோயிலுக்கு வெளியே சின்ன சின்ன சிற்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதுலேயே பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் இருக்கிற மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் சிவன் இந்த சிற்பங்கள் நிறைய இருக்குது. பாருங்க, காட்டிக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொன்றா. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிற்பங்கள் இருக்குது. இது வந்து வெளியே சிம்பிளான சிற்பங்கள், உள்ள எண்ணில் அடங்காத சிற்பங்கள் இருக்குது. அந்த காலத்தில் வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்த பகுதியில் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போகிறதையும் அதை சிற்பமாக காட்டிருக்கிறாங்க. மறுபடியும் போரிட்டு அவர்களிடமிருந்து அந்த பொருட்களை எல்லாம் மீண்டும் போரிட்டு வாங்கிக்கிட்டு அவங்கள வெறுங்கையோடு வெறும் குதிரையோடு அனுப்புகின்ற சிற்பங்களும் இங்கே செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் பாதாள லிங்கம், அதாவது பாதாளத்துக்குள்ளே லிங்கம் இருக்குது, பாதாள லிங்கம் இருக்குது. இங்கே வந்து திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பச்சை கற்பூரம் ஏந்தி ஏற்றி வழிபடுறாங்க. அவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்குது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்குது. சுரங்கப்பாதையில் பாதாளம் எங்கே இருக்குது. நீங்கள் போனீங்களாக்கா ஒரு தரம் பார்த்து தரிசிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த கோயிலோட சுற்றுப்புறத்தை வச்சு தாங்க இப்போ போட்டிருக்கிறேன். பாகம் ஒன்று. அடுத்தது வரக்கூடியது கோ இந்த கோயிலோட உள்ளே இருக்கிற சிற்பங்களையும் அனுமதி வாங்கி உங்களுக்கு போடுறேன். அதே ஒரு கோயிலுக்கு பின்னால் இருக்கிற இரண்டு தெப்பக்குளங்கள், வடபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு பின்னா பக்கத்தில் இருக்கிற எண்முக வடிவ தெப்பக்குளம் இதை காட்டுறேன். பாருங்க, யானையும் குதிரைகளும் சேர்ந்து கோபுரத்தை இழுத்துட்டு வர்ற மாதிரி தெரியுதுங்களா? அந்த காலத்துலேயே இப்படி வடிவமைச்சிருக்கிறாரு. பாரு, படி இறங்கி வராங்க, தெய்வத்தை கும்பிட்டு படி ஏறி போகிறாங்க. இங்கே பாருங்கள், முத்துக்குமாரசாமிக்கு சிலை அந்த காலத்தில் வச்சுருக்கிறாங்க. கோயிலோட காவல் தெய்வம் முத்துக்குமாரசாமிக்கு சிலை வச்சுருக்கிறாங்க. இந்த தாரமங்கலம் கோயிலுக்கு வந்துட்டு போனாவே அனைத்து தெய்வங்களையும் வணங்கியதாக அர்த்தம். இந்த தாரமங்கலம் திருக்கோயில் எங்கே இருக்குதுனாக்கா சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இரும்பாலையை தாண்டி தாரமங்கலம் வரலாம். இந்த தாரமங்கலத்துக்கு வாங்க. வந்தீங்களாக்கா உங்களுக்கு நீங்கள் வேண்டிய வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் இந்த வீடியோ பதிவில் சொன்னது குறைவு தான். ஆனால் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய சிற்பங்களும் அதிசயங்களும் இந்த கோயிலில் நிறைஞ்சிருக்குது. அதை அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பதிவு போடுறேன். இது மட்டும் இல்லாமல் ரிஷிபத்தினி, பிச்சாடனார், பதஞ்சலி முனிவர், கல்யாணைக்கு கரும்பு கொடுக்கும் சித்தர், நவக்கிரகங்கள், துர்க்கை அம்மன், பிரம்மதேவன், ஆதிசிவன், சிவசூரியன், சந்திரன் இது போன்ற எண்ணற்ற சிலைகள் இன்னும் நிறைய இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் காளியம்மன், ஐயனார் ரிஷப வாகனத்தில் நின்ற நிலையில் சிவபெருமான் பிரதோஷ நாயகராக காட்சியளிக்கிறார். நடன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் போன்றவர்.